விண்மீன்கள், கோள்கள் இவற்றையெல்லாம் படைத்து புவியை உமக்கு உகந்ததாக தேர்ந்தெடுத்த தெய்வமே, உம்மை கோடான கோடி நன்றி தெரிவிக்கிறோம். இந்த பூமியிலே எத்தனையோ இறைவாக்கினர்களை அனுப்பி உமது அன்பை வெளிப்படுத்திய வேளையில் நீரே இந்த உலகத்திற்கு வந்து அன்பு ஆதரவோடு மக்களை இறையரசு மக்களாக மாற்றுவதற்காக உரு எடுத்த சூழலில் எங்கள் அன்னையின் உதரத்தை நீர் கடனாக பெற்றீர். ஆண்டவரின் அடிமை நான் என்று உமக்கு அர்ப்பணித்து எங்கள் அன்னை ஆரோக்கிய அன்னை உமது திருவுளத்தை ஏற்றுக்கொண்டார். அவரது பிறப்பு விழாவை கொண்டாடக்கூடிய வேளையிலே எங்கள் குடும்பங்கள் அனைத்தையும் பாதத்திலே அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் தாயின் தேரை ஆசீர்வதித்தருளும். எங்கள் தாயின் திருவுருவை நாங்கள் பார்க்கின்ற பொழுதெல்லாம் எங்கள் மனதிலும் மனப்பக்குவம், மன உறுதி, மன தூய்மை நிலவி நாங்கள் இறை மக்களாய் என்றென்றும் உம்மை பற்றி கொண்டு வாழ செய்தருளும். இந்த தேரினை ஆசீர்வதித்து எங்கள் அனைவரையும் உமது கரம் பற்றி பயணிக்க செய்தருளும். எங்கள் ஆண்டவர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த தேரினை உங்களை ஆசீர்வதித்தருள்வாராக.
ஆமென்.
இயேசுவின் வாழ்த்து. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். பழனி சத்யா குணவழி குணமாவதற்காக, மைக்கேல்ராஜ், புஷ்பா, சின்னப்பன், காந்தி, தனசேகர் குடும்ப கருத்துக்காக, பேபி அரவிந்த், பிரசாந்த், அபர்ணா குடும்ப கருத்துக்காக, சிங்கராயன் புஷ்பா நோய் நிற்க வேண்டியதற்காக, சாந்தி, ராஜா, ராகவன் குடும்ப கருத்துக்காக, மாதாமணி, ஜோஸ்வின், ஸ்டான்லி, புஷ்பா மேரி, கவி செல்வி, ஜனத் நல்ல வேலைவாய்ப்புக்காக நன்றியா. எம்ஏசி சோபா, முகிலன், அசீம் குடும்ப கருத்துக்காக, ஜெனிஃபர் கருத்துக்காக, அனன்யா குடும்ப கருத்துக்காக, சேகர் விஜயா, சுட்டி டேரக்ஸ் குடும்ப கருத்துக்காக, குமார் டேசி, சுவாகர் டெல்லி கருத்துக்காக, பிரபா, சங்கீதா, தனபால், வெண்ணிலா குடும்ப கருத்துக்காக, ஜான் குடும்ப கருத்துக்காக, ஆலிஸ் மேரி அவர்கள் நன்றிகளாக, ராஜ் செல்வம் குடும்ப கருத்துக்காக, ஜெயக்குமார், தமிழா குடும்ப கருத்துக்காக, பாக்கியசாமி, ரீனா மேரி, பிரியதர்சினி குடும்ப கருத்துக்காக, பீட்டர் பிரபாகரன், மரி ஜெயஸ்ரீ, ஜெயஸ்ரீ ரோஜர், எமிலியா குடும்ப கருத்துக்காக, ஆண்டோ மணியரசி வேலை கருத்துக்கு நன்றியா. முத்துராஜ், மெர்சி, ஆல்வின், குமார் குடும்ப கருத்துக்காக, அரசு ஜோஸ்பின் மேரி, அஜய், அஸ்வின் நன்றிகளாக, அமுல் மாணிக்கராஜ், மோனிகா.
நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை
அருள் மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.